Hello everyone, நம்ம லாஸ்ட் வீடியோவில் எப்படி பேக் பார்ட்டோட மெஷர்மெண்ட்லாம் வச்சு பேட்டர்ன் போடுறதுன்னு கிளியராக பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுமே டீட்டெயிலாக கால்குலேட் பண்ணி பேட்டர்ன் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட மார்க்கிங்லாம் வச்சு எப்படி வந்து பேட்டர்ன் போடுறதுன்னு கிளியராக பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு எப்படி பேட்டர்ன் போடணும்னா நம்ம பேக் பார்ட்டுக்கு வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, நெக்கு, ஷோல்டர் இதெல்லாம் இது எல்லாமே சேம் அப்படியே தான் வரும். இந்த லென்த்து மட்டும் தேர்ட்டின் இன்ச்சஸ்னு மார்க் பண்ணிக்கலாம். டேப்பை ஸ்டார்டிங்கில் வச்சு தேர்ட்டின் இன்ச்சஸ் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு விட்டுருங்க. தேர்ட்டின் இன்ச்சஸ் எப்படி வரும்னு நான் சொல்கிறேன். ஓகே, மீதி இருக்க மார்க்கிங்லாம் நம்ம பேக் பார்ட்டுக்கு என்ன மார்க் பண்ணமோ அதே தான். நெக்கு வந்து ரெண்டே முக்கால் மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டரோட லைன் வந்து ஆறரை. நெக்ஸ்ட்டு ஹாமோலோட டெப்த் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு விட்டுருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம பேக் பார்ட்டுக்கு எப்படி மார்க் பண்ணமோ அதே மார்க்கிங் தான் பண்ணியிருக்கோம். லென்த்து மட்டும் தேர்ட்டின் இன்ச்சஸ்னு வச்சுருக்கோம். இப்போ இந்த டாட்ஸ் வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரண்ட் மெஷர்மெண்ட்டில் நமக்கு ரெண்டு மெஷர்மெண்ட் தான் இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட லென்த்து, இன்னொன்று வந்து அண்டர் பஸ்டோட லென்த்து. ஸோ நமக்கு அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட லென்த் வந்து nine point five inches, under பஸ்டோட length வந்து டுவெல் இன்ச்சஸ். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டை எப்படி வந்து மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட மெஷர்மெண்ட் மார்க் பண்ணணும். அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட மெஷர்மெண்ட் வந்து நமக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்னு இருக்குது. இப்போ இதை எப்படி மார்க் பண்ணணும்னா, இப்போ நம்ம இந்த மார்க்கிங்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதில் வந்து மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு லைன் போட்டு விடுங்க. ஆஃப் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போது அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட லென்த் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் கூட நம்ம அந்த ஆஃப் இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ ஆஃப் இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு டென் இன்ச்சஸ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த டென் இன்ச்சஸை நம்ம எப்படி மார்க் பண்ணணும்னு பார்க்கலாம். கரெக்டாக டேப்பை வந்து கிளாத்தோட ஸ்டார்டிங்கில் வச்சு டென் இன்ச்சஸ் எங்கே வருதோ அங்கே வந்து ஒரு மார்க் பண்ணணும். ஸோ நம்ம மார்க் பண்ணும்போது தையலுக்கான அலவன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணால் தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ டென் இன்ச்சஸ் வந்து அஃபெக்ஸ் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அண்டர் பஸ்டோட லென்த் வந்து டுவெல் இன்ச்சஸ். இதை எப்படி மார்க் பண்ணணும்னா, இப்போ டுவெல் இன்ச்சு கூட நம்ம மேலே ஷோல்டர் ஜாயினிங்க்கு ஆஃப் இன்ச் இருக்குது, கீழே பட்டி ஜாயினிங்க்கு ஆஃப் இன்ச் இருக்குது. ஸோ டுவெல் இன்ச் கூட நம்ம ஒன் இன்ச் ஆட் பண்ணி மார்க் பண்ணணும். ஸோ நமக்கு டோட்டலாக தேர்ட்டின் இன்ச்சஸ் வந்து ஃப்ரண்ட்டோட லென்த்து இப்போ புரிஞ்சிருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் தேர்ட்டின் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ தேர்ட்டின் இன்ச்சஸ் வந்து நம்ம இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டர் லைன்லேருந்து ten inches apex point mark பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் லைன்லேருந்து தேர்ட்டின் இன்ச்சஸ் வந்து அண்டர் பஸ்டோட லென்த் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணணும். நம்ம இந்த மார்க்கிங்குக்கும் இந்த மார்க்கிங்குக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணுங்கள். இந்த சைடு வந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக வந்து லைன் போட்டு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மெயின் டாட் வந்து மார்க் பண்ணிட்டோம். பட் இந்த மெயின் டாட் வந்து எந்த பாயிண்டில் வரணும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு நம்ம அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட வித்துன்னு நம்ம ஒன்று மெஷர் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி மெஷர் பண்ணியும் போடலாம். இல்லை உங்களுக்கு மெஷர் பண்ண வரலனா இந்த மாதிரி சிம்பிளாக ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இந்த டாட்டை வந்து மார்க் பண்ணணும். இப்படியும் போடலாம். இல்லை வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுறதுனாலும் போடலாம். இப்போ ஃபார்முலா எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபார்முலா வந்து நம்ம chest measurement divided by twelve பண்ணி அது கூட ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். So thirty six divided by twelve அது கூட ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஆட் பண்ணணும். ஸோ நமக்கு த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து மெஷர்மெண்ட் வந்து கிடைக்கும். So three and half inches வந்து இதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணி அதுக்கு மேலே வந்து இந்த டாட்டை வந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி வந்து மார்க் பண்ண முடியலன்னா நம்ம அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட வித்து வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் ஃபோர் இன்ச். அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த டாட்டை மார்க் பண்ணாலும் கரெக்டாக தான் வரும். உங்களுக்கு எப்படி மார்க் பண்ண ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டோட இம்பார்ட்டண்டான ஒரு நோட் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து கிளாத்லேருந்து தள்ளி மார்க் பண்ணி லைன்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஊக் பட்டி ஐ பட்டி வந்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக இந்த ஆஃப் இன்ச்சஸ் வந்து லைன் போட்டு விடுங்க. இந்த லைன்ஸ் வந்து நீங்கள் போடாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கும் சுருங்கிடும், உங்கள் ப்ளவுஸே வந்து டோட்டலாக மிஸ்டேக் ஆயிரும். ஸோ நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லைன்ஸ் வந்து கண்டிப்பாக போட்டுட்டு மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஹூக் பட்டி கிட்ட வர டாட்டும் ஹாமோல் கிட்ட வர டாட்டும் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஹூக் பட்டி கிட்ட வர டாட்டுக்கு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் சென்டர் வந்து மார்க் பண்ணுங்கள். சாரி, நான் வந்து கீழே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா இந்த லைன், இந்த லைன் எப்படி வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணணும்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ இந்த டாட் வந்து எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்துடலாம். இப்போ இது ரெண்டுத்துக்கும் சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதை சென்டர்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணுங்கள், இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு விட்டுருங்க. அதை மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து ஒன்றரை இன்ச் வந்து இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சும்மா செக் மட்டும் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச் அந்த டாட்டுக்கு வந்து டிஸ்டன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச் வந்து இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சைடு வந்து ஹாமோல் கிட்ட இருக்க டாட் வந்து எப்படி மார்க் பண்ணணும்னா அதுக்கு ஹாமோலோட கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஹாமோலோட கர்வ் ட்ரா பண்ணிவிட்டு டேப்பை இந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு டாட்டோட லென்த் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு கால் இன்ச், இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம டாட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் மெஷர்மெண்ட் வச்சு இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து போட்டு போட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கிளாத்தில் மார்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கீழே லைன்ஸ் போட்டிருக்கோம்ல சைடாக, இந்த லைன் எப்படி மார்க் பண்ணணும்னா நம்ம தேர்ட்டின் இன்ச்சஸ் மார்க் பண்ணதில் டேப்பை வச்சு மேலே வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து கீழே தேர்ட்டின் இன்ச்சஸ் மார்க் பண்ணதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணதை இந்த மாதிரி சென்டர் டாட்டுக்கு நேராக லைன்ஸ் போட்டு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டோட வேஸ்ட் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைன் போட்டிருக்கோம்ல, இதுக்கு மேலே தான் நம்ம வந்து வேஸ்ட்டோட மார்க்கிங் பண்ணணும். இப்போது இங்கே ஸ்டார்டிங்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டை விட்டுட்டு இங்கேருந்து இது வரைக்கும் ஏழே முக்கால் எங்கே வருதோ அங்கே தான் நம்ம மார்க் பண்ணணும். கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த டாட்டை விட்டுட்டு இங்கேருந்து ச ஏழே முக்கால் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு டூ இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. மேலே நம்ம செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு nine and half inches extra தையலுக்கு two inches mark பண்ணியிருப்போம். அதில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட் மெஷர்மெண்ட் எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பட்டி பீஸ் எப்படி மார்க் பண்ணுறது, ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பேக் பார்ட் எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுத்து பேட்டர்ன் போடுறது, ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுத்து பேட்டர்ன் போடுறதுன்னு கிளியராக பார்த்து முடிச்சிட்டோம். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுதான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். நீங்களும் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். அப்போ தான் நமக்கு கிளியராக மார்க் பண்ணவும் தெரியும், நமக்கு எப்போவுமே மறக்காமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.